மறுபடியும் டேட்டா போடுறீங்களா அடுத்த மாசத்துக்கு? இந்த பத்து நாளுக்கு சேர்த்த காசு தான் அது. நீ பயன்படுத்தினால் என்ன, பயன்படுத்தாவிட்டால் என்ன, உன் தலையெழுத்து ஒய்ஃபை.
இப்படி ஒரு ஸ்கேம் நடக்குது.
இதுதான் ஸ்கேமு. எப்படின்னா ஜிபே ஃபோன்பேலாம் வந்துச்சு இல்லை, ஸ்கேன் பண்ணிக்கலாம் ஒரு ரூபா வரைக்கும். நல்லா இருந்ததா?
இப்ப ஜிபேக்கே கமிஷன் சார் recharge பண்ண.
போடுறா அப்படி ஜிபேக்கு கமிஷன். இப்போ நான் முதல்ல உன்னை ஒரு பழக்கத்துக்கு அடிமை ஆக்கிடுறது, அப்புறம் அந்த பழக்கத்தை விலையை கூட்டுறது. ஜிபே வந்த பிறகுதாங்க எனக்கெல்லாம் தரித்திரியமே வந்துச்சு. நம்ம ஏன் பண்ணி பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடுறோமா, கடைசியாக ஓவரால் பார்த்தா மைனஸில் போகுது, இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ்னு வருது. சுற்றி ஒரு ஆப்பை சுற்றி அப்படியே வந்துச்சு. என்டையராக லாக் ஆகிட்டோமா? அம்மா யூடியூப்லாம் ரொம்ப லேட்டுமா. யூடியூப் அடிக்ஷனுங்கிறத விட யூடியூப்ல ஷார்ட்ஸ் அடிக்ஷன் அதிகமாக இருக்கு. ஒரு ஆயா வடை சுட்டுட்டு இருந்துச்சான். ஒரு வடை ஒரு ரூபாய் வித்துச்சான். ஒரு வடை விற்றோன்னு டெய்லி எல்லாரும் ஆயாட்ட ஒரு ஒரு வடை வாங்கி சாப்பிட்டாங்க. பக்கத்தில் ஒருத்தன் வந்தான், ஸ்டால் மாதிரி போட்டான். வடை ஐம்பது பைசான்னா ஆயாட்ட ஐம்பது பைசாவுக்கு வடை கொடுக்க முடியல. நீ எங்கே போவ? ஆயாட்ட நிற்க வேண்டியதாக இருக்குது. அங்கே போனால் உடனே கிடைக்குது. கிடைக்குது இல்லை, வடையும் கேஸில் போட்டு தர்றான். புளு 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 நல்லா சன்ஃப்ளவர் ஆயில்னு வேற சொல்கிறான்.
இப்ப பிஎஸ்என்எல்க்கு சொல்றீங்களா?
ஓகே, அப்பா அப்போ இப்போ எங்கே ஆயாவை தேடுறான். ஆயா செத்து போச்சு.
விலைவாசி ஏத்துனதுக்கு, recharge ஏத்துனதுக்கு இந்த ஏர்டெல் ஜியோ சார்பா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஃபைவ் ஜி ரோல் அவுட்காகவும் ஸ்பெக்ட்ரம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காகவும் தான் நாங்க ரேட் ஏத்தணும் அப்படின்னு சொல்றாங்க.
பாவம்மா அவங்கெல்லாம், அவங்கள திட்டாதீங்க. சாப்பாட்டுக்கு சிரமப்படுறாரு.
ம்.
நான் தான் மத்தியானம் ambani க்கு ஜிபே பண்ணிட போகிறேன் ஹண்ட்ரட் ருபீஸ்.
மக்கள் கிட்ட காசை வாங்கி இவங்க ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு.
ரத்தத்தை உறிஞ்சி வச்சிருக்காங்கம்மா. எங்களோட ரகசியம் பூரா போயிட்டு ஆதார்லேருந்து எல்லா டீட்டெயிலும் போயிட்டு. சுந்தர் பிச்சை கேட்டால் கூகுள் எங்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் தேடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். டேய் என்ன இடம் நினச்சிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் நம்பி நம்பி வாங்கிட்டு போயிட்டு அட வடக்கன் மடக்கன் டீம் போன் அடிக்கிறானா, எப்படி உன் டீட்டெயில் பூரா சொல்கிறான்? உன் பேரை சொல்கிறான், உங்கள் அப்பா பேரை சொல்கிறான், ஆதார் கார்டு, ஓடிபி ஓடிபி, அப்புறம் பேங்க்ல ஒரு பக்கம் கொள்ளையடிக்கிறான்.
ம்.
எப்படி போச்சு? ஆர்பிஐ என்ன விளையாட்டாம பண்ண ஆர்பிஐ யார் கையில் இருக்குமா? எப்படி எங்கள் எங்களோட டீட்டெயிலும் எங்கள் வங்கியிலேருந்து எப்படி பணம் எடுக்க முடியும்?
இவங்களே விற்பாங்களாம், இவங்களே கண்டுபிடிப்பாங்களாமா?
கண்டுபிடிப்பாங்களாம். அவளுக்கு வந்து அந்த விவேகம் சொல்லுவார், இவங்களே வச்சுட்டு இவங்களே எடுக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. இப்போ எங்க பிளான் போட்டு தான் காலி பண்ணுச்சு.
கவர்மெண்ட்டே பக்காவா பிளான் போட்டு தான் பண்ணியிருக்காங்க.
இதுல மாட்டுக்கிறது என்ன இருக்கு? இவங்களை வளர்த்து விடணும், அப்போ இன்னொருத்தரை காலி பண்ணி ஆகணுமே.
நம்ம பிள்ளைய ஒருத்தர் இருக்கானே காலி பண்ணிடுவோம்.
அவ்வளோ முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சுது. பிஎஸ்என்எல் டவர் எடுக்காது குற்றச்சாட்டு, கால் போவாது குற்றச்சாட்டு. இதில் எப்படிம்மா அவ அவன் மட்டும் எப்படிம்மா போறான்? சூப்பரா. எனக்கு ரொம்ப நாள் டவுட் விட்டுமா.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் சார் இந்த ஏர்டெல் ஜியோல இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபான்னு ஒரு பிளான் இருந்தது. அந்த பிளான்ல unlimited calls, one G B per day, hundred message per day, அப்புறம் இருபத்தெட்டு நாள் வந்து இந்த பிளான் இதுவாகும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருந்தது.
One G B data
இப்போ இந்த பிளானோட ரேட்டை இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மாத்திருக்காங்க. அப்போனா மாசம் ஒருத்தர் recharge பண்ணணும்னா இதுதான் ஸ்டார்டிங் பிளானே. மந்த்லி recharge பேக்னா இதுதான் ஸ்டார்டிங் பிளான். இப்போ வறுமையில இருக்கவங்களும் இல்லை ஏழைகளும் இந்த ரீசார்ஜை என்ன பண்ணுவாங்க? இப்போ இன்னொன்று வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த recharge பண்ண தகுதியா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் சிம் கார்டு கொடுப்போம், அப்படி இல்லைன்னா சிம் கார்டை டீஆக்டிவேட் பண்ணிடுவோம்னு வேற சொல்லியிருக்காங்க சார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க.
அவனும் செருப்பு கடமை செருப்பு கம்பெனிக்காரன் மாதிரி ஆரம்பிட்டான். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது முந்நூற்றி தொண்ணூத்தொம்போதுன்னு ஒரு மாதங்கிறது இதுதான். இந்த கையில் இந்த இந்த கை இதை வச்சு சொல்லி கொடுப்பாங்க. ஜனவரி முப்பத்தொன்று, இந்த பள்ளம் வந்து அடுத்து முப்பத்தொன்று கிடையாது, அடுத்து இது எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாரு, இது முப்பத்தொன்று, இது முப்பத்தொன்று கிடையாது, இது முப்பத்தொன்று, இதுதான் சொல்லுவாங்க.
ம்
சிம்பிளாக பிள்ளைங்களுக்கு சொல்லித்தர்றேன். மேடு வந்து முப்பத்தொன்று, பள்ளம் முப்பது கிடையாது, அவ்வளோதான் ஈஸியாக. ஆனால் இந்த ஜியோகாரனுக்கு இன்னும் யாரும் சொல்லிக் கொடுக்கல போல இருக்கு. ஏம்மா இவனை இருபத்தெட்டு நாளாக்கி ரொம்ப வருஷம் ஆச்சுமா, நீ இன்னைக்கு அப்பன்ஸ் ஆன மாதிரி எல்லாம் சொல்கிறீங்க. மொத்தமாகவே இருபத்தெட்டாம் தேதியாக இதாகிடும். அது போக உங்கள் சேவை முடிய போகுது, சேவை முடிய போகுதுன்னு இருபதாம் தேதியிலேருந்து அதை கத்த ஆரம்பிச்சிடும். அந்த சென்சார் சேவை முடிய போகுது, மெசேஜ் வேறு வரும்.
ஆமா ஆமா.
மெசேஜ் நீ சொன்னீங்கல்ல நூறு மெசேஜ் ஃப்ரீன்னு, இப்போ யாரும்மா மெசேஜ் அனுப்புகிறா? ஒரு மெசேஜ் யாராவது அனுப்புகிறோமா?
இல்ல.
நீங்கள் ஆயிரம் மெசேஜ் கொடுத்தாலும் மெசேஜ் பண்ண ஆள் இல்லை. இப்போ அதிகமாக எல்லாரும் கன்சியூம் பண்ணுறது ஒன்லி டேட்டா தான், மொபைல் டேட்டா. வேறு எது யூஸ் ஆகுது?
ம்
ரைட்டு, நல்ல பாயிண்ட் ஒன்று சொன்னேன், ஏழைகளை பாதிக்குன்னு. நம்ம நம்ம போகிற எல்லா இடத்துலையும் ஒய்ஃபை இருக்குமா? இதே கிராமத்தில் ஒய்ஃபை எல்லார் வீட்லேயும் இருக்குமா?
இல்ல.
ஒய்ஃபை இருந்தால் ஒரு பத்து ஃபோன் கூட நீ பயன்படுத்திக்கலாம், ஸ்பீடு குறையும். மற்றபடி இப்போ ஹண்ட்ரட் மேலே மெகா பட்டா நல்லா வேகமாக தானே வேலை செய்யுது. ஆஃபீஸ் வீட்டில் நல்லா ஸ்பீடாக தான் இருக்குது. அப்போ ஒய்ஃபை இருந்ததுன்னா நீங்கள் பத்து ஃபோன் பயன்படுத்திக்கலாம். அது நம்மள மாதிரி ஆஃபீஸ் செட்டப்புக்கு அது ஒய்ஃபை லாபகரம். மாதம் ஆயிரத்தி அறுபது ரூபாய் நம்ம கட்டுறோம்பா நான் ஜியோவில் அன்லிமிட்டெடுமா முப்பது நாள், அதுதான் இருபத்தெட்டு நாள் தான் நீ சொல்கிறது படி பார்த்தா. இதில் இன்னொரு ஏமாத்து வேலை வச்சிருக்கான பார்த்தியா ஒய்ஃபைல, ஒரு மாதம் recharge பண்ணாமல் விட்டோம்னா இதுக்கு சேர்த்து recharge பண்ண பிறகு தான் அடுத்து வரும்.
ஓ,
இப்போ இப்போ எப்படி சொல்றது புரியுற மாதிரி, இந்த மாதம் நீ வந்து கட்டிட்ட, அடுத்து ஒரு பத்து நாள் நீ வந்து கட்டல, உனக்கு இன்கம் எல்லாம் கட் பண்ணுறோம், ஒய்ஃபை வேலை செய்யாது. மறுபடியும் டேட்டா போடுறீங்களா அடுத்த மாதத்துக்கு, இந்த பத்து நாளுக்கு சேர்த்த காசு தான் அது. நீ பயன்படுத்தினால் என்ன, பயன்படுத்தாவிட்டால் என்ன, உன் தலையெழுத்து ஒய்ஃபை இருக்கு.
இப்படி ஒரு ஸ்கேம் நடக்குது சார்.
இதுதான் ஸ்கேமு.
இப்போ recharge பண்ணாம விட்டோம்னா ரெண்டே நாளா டீஆக்டிவேட் பண்ணிடுறானுங்க சார்.
பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு மறுபடியும் recharge பண்ணால் இந்த காசு எடுத்துப்பாங்க. அப்புறம் ஒன்று நம்பரை பேர் பண்ணுறோம்மா. ஏன்னா இப்போ எல்லாருமே இப்போ நான் வச்சிருக்க நம்பர்லாம் மோர் தென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலே என் நம்பர் இருக்கு. எல்லார் நம்பரும் அப்படி தான் இருக்கும். ஓகே, ஒருத்தனோட செல் நம்பரை வைத்தே அவனோட ஒழுக்கத்தை சொல்லலாம்பாங்க. ரொம்ப வருஷம் ஒருத்தர் ஒரு நம்பரை வச்சிருக்கிறான்னா அவன் ஒன்றும் போர்ஜரி மோஜரி கிடையாது. ம பத்து சிம் கார்டு வச்சுக்கிறது, எட்டு செல்லு வச்சுக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மோ மோசடி போர்ஜரி தான்.
ம்
அது வச்சிருந்த ஒரு செல்லு கிடக்கு, இன்னொரு செல்லு வீட்டில் கிடக்கு, ரெண்டு. அடுத்து வீட்டுக்கு ஒரு ஒய்ஃபை recharge பண்ணணும், ஆஃபீஸுக்கு ஒரு ஒய்ஃபை, மொத்தம் நாலு விதத்துக்கு நான் ரீசார்ஜுமா. இதுவே எத்தனாயிரம் ரூபா வருது ஒரு குடும்பத்தில் சொல்கிறோமா. இது ஒரு குடும்பத்தோட காஸ்ட். இது ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் மொபைல் இப்போ கம்பல்சரி ஆக்கிட்டாங்கம்மா.
ம்
முதல்ல வந்து ஒரு விஷயத்தை வந்து இந்த கார்பரேட் கம்பெனிகளோட வேலை என்னன்னா, முதல்ல ஒரு பயன்பாடை உனக்கு இலவசமாகவே கொடுப்பான். எப்படின்னா இந்த ஜிபே ஃபோன்பேலாம் வந்துச்சு இல்லை, ஸ்கேன் பண்ணிக்கலாம் ஒரு ரூபா வரைக்கும், நல்லா இருந்ததா
இப்போ ஜிபேக்கே கமிஷன் சார் recharge பண்ண.
ஓடுறா அப்படி ஜிபேக்கு கமிஷன். இப்போ நான் முதல்ல உன்னை ஒரு பழக்கத்துக்கு அடிமை ஆக்கிடுறது, அப்புறம் அந்த பழக்கத்தை விலையை கூட்டுறது.
இப்போதான் recharge பண்ண ரீசெண்டாக இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா பிளானு. பட் recharge பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒன்றரை ரூபா என்னமோ கமிஷன் போடல, முந்நூற்றி ஒரு ரூபா சில்லறை வந்துச்சு recharge.
ஆமாம், இப்போ வந்து recharge நீ அங்கங்கே போண்டான், ஓட்டு கூகுள் பேலே பண்ணிட்டு போயிடலாம், ஜிபேலே பண்ணிட்டு போயிடலாம்.
ம் ம்
ஜிபே வந்த பிறகு தாங்க எனக்கெல்லாம் தரித்திரியமே வந்துச்சு. நம்ம ஏன் பண்ணி பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடுறோமா, கடைசியாக ஓவரால் பார்த்தா மைனஸில் போகுது, இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ்னு வருது. இப்போ ஜிபே இருந்து போட்டு இது கொஞ்சம் அல்பத்தனமான பேச்சு தான், இல்லைன்னு சொல்லலை.
ம்
இப்போ ஒரு பத்து பேர் டீ குடிக்கிறோம், பத்து பேர் டீ குடிக்கிறோம், பத்து பேர் என்கிட்ட எழுபது ரூபாய் இருக்குது, அப்புறம் இன்னொருத்தன் கொடுத்துருக்க போகிறான். நம்ம தான் ஒரு ரூபா வரைக்கும் ரெடி ஆகிட்டேன், ஒரு ரூபா வரைக்கும் ரெடி ஆகிட்டு அவன் ஸ்கேன் பண்ண பத்து டீன்னா நூறுரூவாம்மா. சிறுதுளி பெருவெள்ளம் தான். சின்ன சின்ன இழப்புகள் தான் பெரிய ஃபினான்சியல் தோல்விக்கே காரணம். பெரிய பெரிய கம்பெனியும் அதுதான் தூக்கும். எங்கே போனாலும் ஜிபே ஃபோன்பேல அப்படியே ஒரு வழிச்சிட்டு போகுது காசு. அப்படியே எங்கே போனாலும் ஸ்கேன் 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 ஸ்கேனை பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு. இது ஒன் டே இந்த மொபைல் வந்து என்ன ஆகி போச்சுன்னா, இது எனக்கு என்னோடய வாழ்க்கையில் நடந்தது. ஏதோ சின்ன பசங்க கிட்ட விளையாண்டது வந்து டோட்டலாக செல்லே வந்து அது வந்து பிளாக் ஆகி இதாகிடுச்சு.
ம்
அடுத்த நாள் வந்து நான் எங்கேயுமே பயணிக்க முடியல, டீசல் போட முடியல, யார்கிட்டையும் கை மாற்று வாங்குறதா ஜிபே பண்ணிட்டு வாங்குறான், ஜிபே தான் இல்லை என்கிட்ட. எப்படி அன்னைக்கு ஃபுல்லாக நான் சர்வே பண்ணணும், கோர்ட்டுக்கு போகணும், டீசல் போடணும், கோர்ட்டில் ஜெராக்ஸ் எடுக்கணும், டீ குடிக்கணும், தேனை சாப்பிட்ணும், எவ்வளோ வேலை இருக்குது, எனக்குன்னு ஒரு செலவு இருக்கும். நம்ம ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. அன்னைக்கு அன்னைக்கு வெளியிலே போகல, நான் வீட்டிலே தான் இருந்தேன். எங்கே போகிறது? எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்குது, கேட்டால் ஜிபே பண்ணுறாங்கிறான், ஜிபே இங்கே ஒர்க் ஆகலை.
ம்
அது ஏதோ பேங்க்கில் எனக்கு எனக்கு அவனுக்கு வாக்கியாதாகிற ஆகிட்டு சர்வர், ஆமாம் சர்வர் பிரச்சனை ஆகி போச்சுன்னு சொல்லிட்டான்.
சர்வர் ப்ராப்ளம் ஆகுது.
ஹோட்டலில் சர்வர் பிரச்சனை மாதிரி இது பிரச்சனை ஆகி போச்சு. அன்னைக்கு ஃபுல்லாக வெளியில் போகாமல் வீட்டில் உட்காந்துருந்தோம். இப்போ என்ன ஆயிடுச்சு, எல்லார் கையிலையும் மொபைலை கொடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த மொபைல் இல்லாமல் இருக்கவே முடியாது,
அதுவும் டேட்டா இல்லாம இருக்க முடியாது.
இருக்கவே முடியாது. நமக்கு அதுக்கான அடிக்ஷன் பூரா இருக்குது. முத முதல்ல முண்டிக்கிட்டு வெளில வந்து ஃபேஸ்புக்குன்னு வந்து எனக்கு தெரியும். எஃப் போட்டு நீளத்தில், அப்புறம் அதில் சின்ன எஃப் போட்டு லைட்டு, அப்படியே மியூசிக்கலி, அந்த கிளி, டிக்டாக்கு, கதகளி, இப்படியே சுற்றி சுற்றி சேர் சாட்டு, ஸ்னாப் சாட்டு, இன்ஸ்டா, இன்ஸ்டாவில் இன்னொன்று சின்ன இன்ஸ்டா, வெள்ளை இன்ஸ்டா, அப்புறம் மோஜி, அப்புறம் ரீல்ஸு, சுற்றி ஒரு ஆப்பை சுற்றி அப்படியே வந்துச்சு.
இப்போ இன்ஸ்டா
என்டையராக லாக் ஆகிட்டோமா? அம்மா யூடியூப்லாம் ரொம்ப லேட்டுமா. யூடியூப் அடிக்ஷனுங்கிறத விட யூடியூப்பில் ஷார்ட்ஸ் அடிக்ஷன் அதிகமாக இருக்குது.
உண்மை. ம்
யூடியூப் அடிக்ஷனுங்கிறது யாரும் இல்லைம்மா. அது மாதிரி யாராவது கருத்து கருத்து பார்க்கணும்னா போட்டு பார்க்குறாங்க. ஷார்ட்ஸ் அடிக்ஷன் அதிகமாக இருக்குது. ஃபேஸ்புக்கில் இப்போ யாருமே போடுறதில்ல. கண்ணீர் அஞ்சலியே தவிர வேறு எதுவுமே வர்றதில்லையா ஃபேஸ்புக்கில். காலங்காத்தால அப்படி ஸ்க்ரோல் பண்ணக்குள்ளே பதறிடுது. ஐயோ இப்போ ரீசெண்டாக கூட ஒரு டெத்து, அன்னைக்கு ஃபுல்லாகவே எனக்கு மூடு அப்செட். முத நாள் பார்த்துட்டு வர்றேன், அடுத்த நாள் அவங்க குடும்பம் ரெண்டு பேரும் தூக்கு மாட்டி தூங்கி இறந்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும்?
சார் இல்லை சார், இப்போ இந்த recharge காரணங்க இந்த ஏர்டெல்லாக இருக்கட்டும் ஜியோவாக இருக்கட்டும் இஷ்டத்துக்கு அவனுங்க ரேட் ஏற்றுனானுங்கன்னா அப்போ நம்ம என்ன சார் இதுக்குன்னே தனியாக வேலைக்கு போகணும் போலயே சார்.
ஆ இப்போ தான் நீ ஆயாவை தேட போகிற. ஆயா ஆயா ஒரு ஆயா வடை சுட்டுட்டு இருந்துச்சான். ஒரு வடை ஒரு ரூபாய் வித்துச்சான். ஒரு வடை விற்றோன்னு டெய்லி எல்லோரும் ஆயாட்ட ஒரு ஒரு வடை வாங்கி சாப்பிட்டாங்க. வடை வாங்கி சாப்பிட்டு போயிட்டாங்க. பக்கத்தில் ஒருத்தன் வந்தான், ஸ்டால் மாதிரி போட்டான். வடை ஐம்பது பைசான்னா.
ஆயாட்ட ஐம்பது பைசாவுக்கு வடை கொடுக்க முடியல. ஏன்னா ஆயா வந்து நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா சுகாதாரமான முறையில் ஆயா கொடுத்துச்சு. வேற வடை போச்சு, ஊதி ஊதி கொடுத்துச்சு. அவன் கேஸ் சிலிண்டர் வச்சான், ஒரே இடத்துல நூறு வடை போட்டான். நீ எங்கே போவ? ஆயாட்ட நிற்க வேண்டியதாக இருக்குது. அங்கே போனால் உடனே கிடைக்குது. கிடைக்குது இல்லை, வடையும் கேஸில் போட்டு தர்றான். புளு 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 நல்லா சன்ஃப்ளவர் ஆயில்னு வேற சொல்கிறான்.
இப்ப பிஎஸ்என்எல்க்கு சொல்றீங்களா?
அப்பா அப்போ இப்போ எங்கே ஆயாவை தேடுறான். ஆயா செத்து போச்சு, ஆயா இல்லை. ஒரு ரூபா வடை ஐம்பது காசு கொடுத்தான்ல, அவன் என்ன பண்ணிட்டான், ஆயாட்ட இருந்து ஆயா ஆயா நீ ரொம்ப கஷ்டப்படுற இந்த மாவை வச்சுக்கிட்டு இந்த நானே காசு தர்றேன், பிஎஸ்என்எல்ல வாங்கினான்னு இல்லை நானே பணம் தர்றேன் ஆயா, அந்த மாவையும் கொடுன்னா.
ம்.
மாவையும் வாங்கினா வடை அஞ்சு ரூபான்னா. யோ என்ன எனக்கு தெரியும் ஒரு ரூபான்னா அஞ்சு ரூபாங்கிறான். இஷ்டன்னா ஜி இன்னும் ஜி இல்லைன்னா போ ஜிங்கிறான். திரும்பி பார்க்குறான், ஆயா இல்லை, ஆயா செத்து போச்சு. இப்போ கரெக்டாக வந்துருச்சு அந்த கதை. இப்போ எல்லாம் பிஎஸ்என்எல்ல தேடி பார்க்குறான், எங்கே ஒருத்தர் இருந்தார்.
சார் பிஎஸ்என்எல்ல டவர் நல்லா கிடைச்சா எல்லாருமே அதை வாங்குவாங்களா சார்?
அம்மா அதை சாவடிச்சாங்கம்மா, அதை ஏம்மா ஒத்துக்க மாட்டீங்க? ஆயா தானா சாவலம்மா, ஆயாவை சாவச்சாங்க, கொலை பண்ணாங்க ஆயாவை.
இவங்க ஸ்டார்டிங்லேயே ஃப்ரீயா எல்லா பிளானும் கொடுத்து.
ரிலையன்ஸ் வந்துச்சுமா, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா செல்போனோட வந்துச்சு. டட் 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 டட்டுன்னு மியூசிக் வரும். அது நீல கலரில் கங்காரு குட்டி ஓடும். அதுதான் முத முதல்ல செல்லு பார்த்தா சார்ஜரே பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா சார்ஜர் மாதிரி இருக்கும், இப்படி இதில் அதில் வச்சு போடுற மாதிரி இருக்கும். Free, out going free. நம்ம தக்காளி பழம் ஃப்ரீனாலே தள்ளு முள் அடிக்கிற ஆள் நம்ம. அந்த செல்லு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. எப்படியெல்லாம் கொடுத்து அப்படி ஆக்டோபஸ் மாதிரி உள்ளே வந்தாமா என்டையராக. முத முதல்ல நமக்கு செல்போன் கொடுத்து அழகு பார்த்தது யார் தெரியுமா? அதாவது ஏழை எளியங்களுக்கு ஏர்செல்லு இல்லையே.
நோக்கியாவா? ஏர்செல்லே இல்லையே சார்.
அந்த ஓனர் கடந்து கதறாரு, போங்கிறாரு டிவியில் உட்காந்துக்கிட்டு, அதில் இன்னொரு கோடி போயிட்டு இதில் ஆயிரம் கோடி போயிட்டுன்னு. அவங்க தாமா கிராமந்தோறும் டவர் போட்டாங்க. நன்றி மறக்காமல் பேசுகிறேன். கிராமந்தோறும் முத முதல்ல எங்கள் ஊரில் ஏர்செல்லு தான் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் பிஎஸ்என்எல் வந்துச்சு. பிஎஸ்என்எல் சிம் வச்சுக்கிறதெல்லாம் கெத்துன்னு இருந்துச்சு. நைன் டபுள் ஃபோர்னு ஒரு நம்பர் ஆரம்பிக்குது, அதில் பந்தா. இப்போ நம்பர் தான் நைன் டபுள் ஃபோரில் இருக்குது, ஆனால் வேறு ஸ்கீமில் இருக்காங்க. நீ வேணால் சில அறிவாளிகள் கேட்பாங்க, நான் எங்கள் வீட்டில் பிஎஸ்என்எல் சிம்மு தான் இருக்குன்னு. தம்பி அவங்களாம் ஜியோவா மாற்றியோ ஏர்செல்லாக மாற்றியோ ரொம்ப நாள் ஆச்சு. நம்பர் ஒரு எந்த நெட்வொர்க் வேணுமோ அப்படியே சேஞ்ச் ஆகலாமா, மாற்றிக்கலாம்.
மாத்திக்கலாம்.
எல்லா வசதிகளையும் கொடுத்து ஆயாவை கொண்டு பிஎஸ்என்எல்லை கொண்டுட்டு இப்போ இவன் சொல்கிறது தான் ரேட்டு. இன்றைக்கி நான் சொல்கிறேம்மா, இது எங்கள் தந்தையார் எனக்கு சொன்ன உதாரணம். எங்கள் ஊருக்கு பஸ்ஸுமா, திருத்துறைப்பூண்டிங்கிற ஊர்லேருந்து டவுன் பஸ் எங்கள் ஊருக்கு ஆறு திருப்பம் வந்துச்சான். எத்தனை திருப்பம்? ஆறு திருப்பம். அப்புறம் அது நாலு திருப்பமாக மாறினுச்சு, நாலு வாட்டியா. அப்புறமா கலைஞரோட தயவுல அது ரெண்டு திருப்பமாக மாறினுச்சு. ஏன்னா ஸ்கூல் பஸ் பாஸ் ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ கம்பல்சரி காலையிலையும் சாயந்தரம் டவுன் பஸ் போய் ஆகணும். ஆனால் அந்த கலைஞருக்கு சும்மா நாலேஜ் மானா இல்லைன்னா அந்த ரெண்டு திருப்பமும் இருக்காது. காரணம் எங்கள் ஊரில் ரெண்டு மினி பஸ் ஓடுது. ரெண்டு மினி பஸ் இருக்குமா எங்கள் ஊரில். இது போக ஆட்டோ இருக்குது, எல்லார் வீட்லேயும் கார் இருக்குது, எல்லார்ட்டையும் பைக் இருக்குது. ஆனால் அந்த பஸ்ஸை பயன்படுத்துகிற சாமானியன் நம்ம பஸ்ஸை பயன்படுத்திட்டு தான் இருக்கான். திருவிழா வந்தால் தனியார் பஸ் வரமாட்டேது எங்கள் ஊருக்குள்ளே. ஏன்னா யாரும் ஏற மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆகிட்டா மினி பஸ்ஸை கட் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்க டீசல் போட்டு எப்படி நட்டப்பட முடியும்? ஆனால் அந்த கவர்மெண்ட் பஸ் நட்டமோ லாபமோ வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவன் நட்டத்தை லாபத்துக்காக பார்க்கல அரசாங்கம். சர்வீஸ். நீ என்னைக்கும் அரசாங்கத்தை கைவிட்டு தனியார் மருத்துவ தனியார் மருத்துவமனையை ஃபேமஸாக பேசுகிறாங்க. அப்போ ஒரு நாள் பார்த்தா ஆயா மாரி த அரசு மருத்துவமனை செத்து கிடக்கும். அங்கே போய் இப்போ பேன்னு வைத்தியம் பண்ணுறதுக்கு இவன் ஏற்றுவான். தடுப்பூசி போடணுமா, பத்தாயிரம் ரூபா ஆகும், இது ஃப்ரீயாக தானே போட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டில் தடுப்பூசி ஃப்ரீயாக தானே போடுறாங்க. ஒரு புள்ள வயிற்றுல உருவாகுதுல்ல, நீ ஒத்த ரூபா செலவு பண்ண வேண்டாம். பக்கத்தில் இருக்க அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு மட்டும் போ, உனக்கு பிள்ளையும் பெற்று கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்து கையில குழந்தைக்கு ஒரு கிட்டும் கொடுத்து கையில பத்தாயிரம் பணமும் கொடுப்பாங்க. அதுவும் குடும்ப கட்டுப்பாடு அப்பயே பண்ணிட்டா இன்னும் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுப்பாங்க. தலைச்சமுள்ள பொம்பளை பிள்ளையா இருந்தா அதுக்கு பத்தாயிரம் ஃப்ரீயா வீட்டுக்கு வரலாம். அவங்க ஒரு மகப்பேறு ஆம்புலன்ஸ் இருக்கும், அதுல கொண்டாந்து பொத்துனாப்புல உன்னை வீட்டில் இறக்கி விட்டு போவாங்க. இது உனக்கு பெஸ்டா தெரியுதா? லட்சக்கணக்கில் கொடுத்த தனியார்கிட்ட போறது பெஸ்டா தெரியுதா?
எல்லாரும் லட்சக்கணக்கில் கொடுத்து தனியார் கிட்ட தானே போறாங்க.
அப்ப வந்து பார்த்தா ஆயா செத்து தான் கிடக்கும், வடை சுட ஆயா இருக்காது.
சரி, இந்த விலைவாசி ஏத்துனதுக்கு, recharge ஏத்துனதுக்கு இந்த ஏர்டெல் ஜியோ சார்பா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஃபைவ் ஜி ரோல் அவுட்காகவும் ஸ்பெக்ட்ரம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காகவும் தான் நாங்க ரேட் ஏத்தணும் அப்படின்னு சொல்றாங்க.
பாவம்மா அவங்கெல்லாம், அவங்கள திட்டாதீங்க. சாப்பாட்டுக்கு சிரமப்படுறாரு.
ம்
நான் தான் மத்தியானம் Ambani க்கு ஜிபே பண்ணிட போறேன் ஹண்ட்ரட் ருபீஸ்.
மக்கள் கிட்ட காசை வாங்கி இவங்க ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு.
ரத்தத்தை உறிஞ்சி வச்சிருக்காங்கம்மா. அவங்கள்ட்ட என்னம்மா எத்தனை லட்சம் கோடி ரூபாய்க்கு பணத்தை வச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு. அதாவது இதை பொறுத்தவரையும் எப்படின்னா ஒரு கேம் மாதிரி அவங்களுக்கு. இந்த ரேஸ் போய் பார்த்துருக்கியா நீ? குதிரை ரேஸு பட்டு பயங்கரமாக இருக்கும்.
ம் ம் ம்
அது ஒரு ஒரு கேம், அது கேம் பிளேயிங். அது இந்த படம் அந்த படம் அது ஏறுது இது ஏறுது அது. இப்போ இந்த கிரிப்டோ கரன்சி பிட்காயின் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே ஏறும். அது மாதிரி கிரிக்கெட்டு சூதாட்டம் பார்த்த ஒரு நாள் உட்காந்து எல்லாத்தையும் பார்க்குறது எதுக்குன்னா நான் விளாண்டேன்னு பொருள் இல்லை, ஆனால் அவங்க விளையாடுறது அவங்க வீட்டு காசில் பார்ப்போம் கொஞ்ச நேரம். இது எப்படி தான் இருக்குன்னு சொல்லதாவது தெரியணும்ல, தெரிஞ்சுக்கணும்ல.
தெரிஞ்சுக்கிற தப்பு இல்லைல்ல.
அப்படி ஒரு பைத்தியம் முடிக்கிற கண்டிஷனுக்கு கொண்டு கொடுத்தது இந்த free fire blue whale game மாதிரி கொண்டு விட்டுரும்.
ம்
இப்போ அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு ஜாலிமா, நம்ம மீது போர் தொடுத்து பார்ப்பது ஒரு மகிழ்ச்சி.
இல்ல சார், வீட்டுல மளிகை சாமான் வாங்குற மாதிரி மாசம் மாசம் recharge பண்றது அன்றாட வாழ்க்கையில ஒண்ணு ஆயிடுச்சு இல்ல சார்?
அம்மா cellphone is a must, gas cylinder மஸ்ட்டுமா. இப்போ கேஸ் சிலிண்டர் திடீர்னு ரெண்டாயிரம் ரூபாய்க்கிட்ட என்ன பண்ண போற? முத முதல்ல சிலிண்டர் எங்கிட்ட வாங்கலாம் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா. நீ சிலிண்டரோட விலை என்ன சொல்லுங்க?
தொள்ளாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன்.
தொள்ளாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன். பொம்பளை புள்ள தொள்ளாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன். தூக்கிட்டு வரணுங்கிற காசு. ஓகே,
தூக்கிட்டு வரவங்களுக்கு தனியா கமிஷன் வேற சார்.
ம் டிப்ஸ் கொடுக்கணும். நம்ம ஆடிம்பாங்க, அதில் பல ரூல்ஸ் பேசுவாங்கன்னு. ஆரம்பத்தில் கொடுத்தது உன்கிட்ட கேஸ் சிலிண்டர் கொடுத்துட்டாங்க. விரவு வெட்டவும் தெரியாது, விரவுல அவனுக்கு பற்ற வைக்கவும் தெரியாது. அடுப்பை ஊ ஊதாங்குழல்னு ஒன்று இருக்கும், நாட் புல்லாங்குழல், பூ பூன்னு ஊதணும். அம்மாவோட நெஞ்சு வெடிக்க ஊதுனாதான் அதுலேருந்து போக வந்து சாப்பாடு வேகும். அப்படிதான் அடுப்பெல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் அழிஞ்சு போச்சு. திருப்பி நீ அந்த இடத்துக்கு போகவும் முடியாது. உன்னை எல்லாத்தையும் ஒழிச்சு கரையேற்றி இவங்களோட வசதி கொண்டு வந்துட்டாங்க. நீ ரிவர்ஸ் ஆக முடியாது. ஒத்து தான் ஆகணும், ஏற்று தான் ஆகணும்.
சார், என்னுடைய இறுதியான கேள்வி என்னன்னா, இந்த டிஆர்ஏஐன்னு சொல்லக்கூடிய ட்ராய் அமைப்பு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்கள கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, ஸ்பேம் கால்ஸ்லாம் நாங்க வராம தடுக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டு இருக்கோம்.
ட்ராய் தான்.
மக்களுக்கு தேவையானது இந்த recharge தான். முதல்ல இதை பார்க்காம ஸ்பேம் கால் வராம தடுக்கிறதும் நல்ல விஷயம்தான். அதுக்காக இதுல கவனம் செலுத்தாம இருக்கலாமா சார்?
இது எப்படி இருக்குன்னா, இப்போ உங்கள் வீட்டுக்கு திருடெல்லாம் வந்துடக்கூடாது, உங்கள் வீட்டுக்கு தப்பு நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்கள் உங்கள் வீட்டிலேருந்து வரி வாங்கி போலீஸுக்கு சம்பளம் கூட கொடுக்குறாங்களா?
ம்.
மொத்த கவர்மெண்ட் சிஸ்டமேட்டிக் தான் போலீஸுக்கு சம்பளம் போடுறாங்க. தனித்தனியாக கிராமம் கிராமமாக வசூல் பண்ணுறாங்களான்னு கேட்டேன். கூர்க்கா மாதிரி.
இல்ல இல்ல.
அது கூர்க்கா வசூல் பண்ணுவார், அஞ்சு ரூபா பத்து ரூபா வசூல் பண்ணுவார். விசில் ஊதுறாருல நைட்டில்.
அதுவும் நம்ம இஷ்டம் இருந்தா குடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்ல.
ஆ இல்லை நான் இல்லை. ஓ இது இது அப்படி இல்லை இவங்க சொல்கிறாங்க. ஸ்பேம் கால்ஸ் கிடக்கிறது உன் கையில் இருக்குது. நீ பூரா டீட்டெயிலையும் வித்துவிட்டு உட்காந்துருக்க.
ம்.
எங்களோட ரகசியம் பூரா போயிட்டு ஆதார்லேருந்து எல்லா டீட்டெயிலும் போயிட்டு. சுந்தர் பிச்சை கேட்டால் கூகுள் எங்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் தேடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். டேய் என்ன இடம் நினச்சிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் நம்பி நம்பி வாங்கிட்டு போயிட்டு அட வடக்கன் மடக்கன் டீம் போன் அடிக்கிறானா, எப்படி உன் டீட்டெயில் பூரா சொல்கிறான்? உன் பேரை சொல்கிறான், உங்கள் அப்பா பேரை சொல்கிறான், ஆதார் கார்டு ஓடிபி ஓடிபி, அப்புறம் பேங்க்ல ஒரு பக்கம் கொள்ளையடிக்கிறான்.
ம்.
எப்படி போச்சு? ஆர்பிஐ என்ன விளையாட்டாம பண்ண ஆர்பிஐ யார் கையில் இருக்குமா? எப்படி எங்கள் எங்களோட டீட்டெயிலும் எங்கள் வங்கியிலேருந்து எப்படி பணம் எடுக்க முடியும்?
இவங்களே விப்பாங்களாம், இவங்களே கண்டுபிடிப்பாங்களாமா?
கண்டுபிடிப்பாங்களாம். அவளுக்கு வந்து அந்த விவேக் சொல்லுவார், இவங்களே வச்சுட்டு இவங்களே எடுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. ஏமா இந்த ஸ்பேமில் இந்த ஸ்பேம் கால்ஸு மற்றும் அது வரக்குள்ளேயே வார்னிங் ஸ்பேம் கால்ஸ்னே வருது.
ம்.
அதெல்லாம் சில ட்ரூ காலர் இல்லை. அது எல்லாம் போக நம்மளோட ஆதாரத்தை அப்படியே ஒருத்தன் சொல்கிறான். அப்போ நம்ம வாழ்கிறது என்னம்மா இங்கே சேஃப் இருக்குது?
சார், ஆக மொத்தம் மக்கள் கிட்ட இருந்து கொள்ளையடிக்க தான் எல்லாரும் மும்முரம் காட்டுறாங்க.
ஒன்றும் இல்லை. பேங்கில் லோன் வாங்குறீங்கல்ல, உங்களுக்கு சொல்கிறேன், லோன் வாங்கிடுறீங்க, ஏமாற்றி போடுறீங்க. ஏமாத்தணும்னு ஏமாத்திருக்க மாட்டீங்க, கட்ட தகுதி இழந்திருப்போம்.
ம்.
அது எப்படி ஏமாத்தணும்னு இங்கே ஏமாமா இருக்கான்? யாரெல்லாம் கிடையாது, கட்டுறது முடியாது.
இல்ல.
அது நீ இப்போ நீரவ் மோடி விஜய் மல்லையா தான் கேட்கணும், எப்படா ஏமாத்துறது? நம்ம என்னத்தை ஏமாத்திருக்கோம்? நீ அடுத்த வீட்டை மாற்றிட்டு போயிட, அடுத்த நாள் உங்கள் வீட்டுக்கு பேங்க்லேருந்து ஆள் வருவாங்க. இது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா எப்படா அடுத்த நாளே வந்தான்னு? சொல்லுங்க, எப்படி வந்தாங்க?
அதான் புரியல.
ஆ சிலிண்டர் வாங்குறீல்ல, கேஸ் சிலிண்டரு அட்ரஸ் கொடுத்து அடுத்த நாளே வந்துருவாங்க.
ம்.
அப்டேட் ஆகிடாது, ஆட்டோமேட்டிக் அப்டேட் ஆகிடும். புதுசாக கேஸ் சிலிண்டர் ஒரு வீட்டில் இருந்து கனெக்ஷன் கட் பண்ணிட்டு இன்னொரு சிலிண்டர் வாங்குறீங்களம்மா, அடுத்த நாளே அங்கே அப்டேட் ஆகிடும் உன் அட்ரஸ்.
ம்ஹும்.
அதுதான் கேஸ் பில்ல முக்கியமான பொறுப்பாக எல்லா இடத்துலையும் ப்ரூஃபாக கேட்பாங்க.
ம்.
நீ எந்த புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தலாம், பிளாக்ல சிலிண்டர் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மாட்ட மாட்டேன், அப்டேட் ஆகணும்னு வந்துருவான், அடுத்த நாளே வீட்டுக்கு வந்துருவான். நீ எத்தனை ஃபோன் நம்பர் மாற்ற உனக்கு ஃபோன் பண்ணுவான். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க.
சார், ஆனா கஷ்டப்படுறது என்னவோ ஏழை மக்களா தான் சார் இருக்காங்க.
எல்லா விதத்துலையும் ஏழைகள் தான் கஷ்டப்படுவாங்க. இந்த கவர்மெண்ட், இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரே வார்த்தை கேட்குது, ஏழையா எதுக்கு ஏழையா இருக்க? இருக்காத. ஏழைக்கு வீடு கட்டி குடிப்பியா, ஏழைக்கு ஸ்கிரீன் அடிப்பியா? முதல்ல சொல்லு. இந்த நம்ம நாட்டில் அந்த அவ்வளோ நடந்துச்சு. இப்போ உச்சி மாநாடு நடந்துச்சுலம்மா, ஜி ஜி டுவெண்ட்டி மாநாடு, அதில் வந்து ஸ்கிரீன் அடித்தாங்க. ஏழை இல்லை எங்கள் ஊரில், ஸ்க்ரீனுக்கு அங்கிட்ட ஏழைகள் ஏழை இருக்காங்க வந்து பாருங்கன்னு அழைச்சாந்து எல்லா பிரதமரையும் காமிச்சாதானே காசு கொடுப்பான்.
ம்.
பாருங்க அந்த ஏழைகள், போர் பாய்ஸ், ஆள் கோணிப்பை, நோ ஹவுஸ் அப்படின்னு சொன்னால் தானே ஏதாவது சரி இந்த இந்த ஒரு நூறு வீட்டுக்கு நான் கட்டி கொடுக்குறேன், நூறு ஏழைகளை கட்டி கொடுக்குறேன்.
அவரே ambani சொல்றதை கேட்டுட்டு இருக்காரே சார்.
ஆமாம்மா, கார்பரேட்டு தான் இயக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறத கேட்டு தான் ஆகணும், அவங்க சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். அவங்க கூட கல்யாணத்தில் போய் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. டெல்லியில் விவசாயி போராடினது போய் எட்டி கூட பார்க்கல. தடகள வீராங்கனைகள் எங்களை பாலியல் பண்ணுறாரு மச்சர்னு சொன்னாங்க, அதுக்கு வந்து எட்டி பார்க்கல. ஆனால் ambani வீட்டு கல்யாணத்தில் போய் நின்றுட்டு இருக்காரு போட்டா கொடுத்துக்கிட்டு. இல்லை எங்களுக்கான பிரதமராக இருங்க. எங்கள் நாங்கள் உங்கள் மேலே என்ன கோவம்? எங்களுக்கு பிஜேபிக்காரனை ஏன் பிடிக்கல? நீங்கள் பண்ணுறது பூரா பணக்காரனுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறீங்க. பணக்காரன் தான் ஆல்ரெடி பணக்காரனாக இருக்கானே, ஏழையா பணக்காரனா வரது என்ன வழி?
ம். ஏழைக்கு சப்போர்ட் பண்ணி என்ன ஆக போகுது? ஒரு பிரயோஜனமும் இல்லையே.
அம்மாஞ்சலி பிரயோஜனம் இருக்காது. அதுவும் கரெக்டு தான், நீ சொல்கிறது ரைட்டு. ஏழைக்கு சப்போர்ட் பண்ணி என்ன ஆகும்? எங்கள்கிட்ட பசி பஞ்சம் வேர்வை நாத்தம் இதுதான் எங்கள்கிட்ட இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. உங்கள்கிட்ட எல்லாம் இருக்குது. இருக்கப்பட்டவங்க செண்டு வாசம் அடிக்கும், செண்டு கமழும் அப்படியே. உங்கள்கிட்ட பூஜை அறை சாம்பிராணி தெரு தோல் தெரு முனையை துளைக்கும். எங்கள் வீட்டு கருவாட்டு குழம்பு உங்களுக்கு வாடையாக தகன்னு இருக்கும். என்ன செய்ய முடியும்?
என்றவன் பச்சை மீனை சாப்பிடுகிறான், இயலாதவன் கருவாடை தின்னுகிறான். வேற என்ன செய்ய முடியும்? இதுதான் எங்க நிலை. நீங்க சொல்றதை கேட்டுதான் அவனை இப்போ என்ன இன்னைக்கே சிம் கார்டு செல் எல்லாம் கைட்டு எஞ்சிட்டு போறோமா? ஆனா இன்னைக்கு தேடுவா பாரு பிஎஸ்என்எல்ல, அவங்க அந்த மாதிரி செஞ்சிட முடியுமா? திட்டு திப்புன்னு திட்டமிட்டு பிஎஸ்என்எல் ஒழிச்சாங்கம்மா, கரையேற்றினார்கள்.
ம்
இன்னைக்கு இன்னைக்கு இப்போ நான் என்ன சொல்றேன், நான் ஒரு சிம் கார்டு கம்பெனிக்காரன் ஜியோ, நீ ஒரு சிம் கார்டு கம்பெனி ஏர்டெல், நீனும் நானும் லாபத்தில் தானே ஓடுறோம்.
ம் ம்
அவன் பிஎஸ்என்எல் எப்படி அவன் மட்டும் நட்டத்தில் போனான்? அதுக்கு யார் காரணம்? கவர்மெண்ட். நட்டமாக்குனாங்க, நட்டமானது போல தோற்றத்தை தோற்றுவித்தார்கள்.
ம்
இந்த ஊழியர்கள் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்று கட்டமைத்தார்கள். முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எங்க பிளான் போட்டு தான் காலி பண்ணுச்சு.
கவர்மெண்ட்டே பக்காவா பிளான் போட்டு தான் பண்ணியிருக்காங்க.
இதுல நம்ம மாட்டுக்கிறது என்ன இருக்கு? இவங்களை வளர்த்து விடணும், அப்போ இன்னொருத்தரை காலி பண்ணி ஆகணுமே.
நம்ம புள்ளைய ஒருத்தர் இருக்கானே காலி பண்ணிடுவோம்.
அவ்வளோ முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சுது. பிஎஸ்என்எல் டவர் எடுக்காது குற்றச்சாட்டு, கால் போவாது குற்றச்சாட்டு. இதில் எப்படிம்மா அவன் அவன் மட்டும் எப்படிம்மா போறான்? சூப்பரா. எனக்கு ரொம்ப நாள் டவுட் உண்டுமா. இப்போ எங்கள் ஊருக்கெல்லாம் பஸ் இருக்குமா, ஏர் பஸ், ரொம்ப சூப்பராலாம் ஃப்ளைட்டு மாதிரிலாம் பஸ் இருக்கு. அதே ரூட்டில் தானே கவர்மெண்ட் பஸ் ஓடுது. ஏன் அது மட்டும் ஒரே புரே புரே புரேன்னு போகுது, சத்தம் ஒரே சத்தம். ஆனால் அவன் மட்டும் அப்படி போட்டு மாதிரி வச்சிருக்கானே எப்படி? நீனும் நல்லா பஸ்ஸாக வச்சுக்கோ, நல்லா டிக்கெட் வாங்கு, நல்லா சந்தோஷமா இருக்கட்டும் மக்கள். நீங்கள் உங்கள் ஊருக்கு எத்தனை தனியார் பஸ் மினுமினு என்று வந்தாலும் உங்கள் அரசு பேருந்தை கைவிட்டு விடாதீர்கள். நியாயம் கற்பிப்பார்கள், லாபம் வரவில்லை என்ன வேணுமோ சொல்லுவாங்க டெப்போ மேனேஜர். ஆனால் விட்டுறாதீங்க, அதுதான் கடைசி ஆயா. அதுபோல் இப்போ பிஎஸ்என்எல்லாம் தேடி போவீங்க, ஆனால் அது இல்லை. ஆனால் அது அது திருப்பி கொண்டு வருவதற்கு அரசு நடவடிக்கை எடுப்பதற்கு நம்ம கோரிக்கை வைப்போம். நன்றி.
நிச்சயமா சார், இந்த ஏர்டெல் ஜியோ பண்ணக்கூடிய ஸ்கேம் குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.